மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு, இந்த மூட நம்பிக்கையால் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து நடந்தது.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதை ஒரு விழிப்புணர்வு கொடுப்போம்னு சொல்லி அதை பற்றி ஒரு தகவல் வந்து இப்போ இப்போ அவ என்ன சம்பவம் நடந்து கடைசியாக இறந்தான்னு சொல்லி சொல்லி இருக்கணும். அதில் போய் அதில் உடல் ரீதியாக அந்த நீங்கள் இப்போ வயிற்றுல வச்சு தீச்சட்டி கொளுத்தினான்னு சொல்லி அந்த அதில் இல்லாட்டி சாட்டையால் அடித்ததில் எங்கேயோ ஒரு இடத்துல
ஓ நாங்கள் வயிற்றுல வயிற்றுல ஒரு வட்டமான அடையாளம் இருக்கிறபடியா இவியல் சொன்ன வாக்குமூலம் வந்து மனுஷன் வந்து ஹாஸ்பிட்டல்ல வாக்குமூலம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா வயிற்றுல ஏற்பட்ட புண்ணுக்கு அவர் கொண்ட மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மருந்து காட்டி ஹாஸ்பிட்டல்ல காட்டி மருந்து எடுத்திருந்தாருன்னு சொன்னா எங்களோட தங்கச்சி தப்பி இருப்பான்.
ம் இவங்க திருநூறை பூசிட்டு விட்டுட்டாங்க அவரோட கண்ணை, திருநூறை பூசிட்டு விட்டுட்டாங்க அவரோடக்கு.
என்னென்ன திருநூறை பூசி போட்டு விட்டுட்டாங்க. மற்ற எங்க எங்கட தங்கச்சியை மட்டும் எங்கட தங்கச்சியை மட்டும் என்னத்துக்காக கடைசி மட்டும் சாகும் வரையும் கோயில்ல வச்சிருந்தேங்க.
கூட தங்கச்சியை மட்டும் பூசை செய்யலாம் முயற்சி. சரி, என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டி கே கார்த்திக். இன்றைய தினம் வந்து என்ன விடயத்தை பற்றி கதைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மத ரீதியான மூட நம்பிக்கையின் காரணமாக ஒரு பெண்மணி அநியாயமாக உயிரிழந்திருக்கிறார். எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. எந்த ஒரு ஊடகத்திலையும் வந்து இதுவரைக்கும் வரையில் அதைத்தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அவரோட சகோதரன்கிட்ட இருந்து எனக்கு ஒரு அழைப்பு ஒன்று வருது. நேற்றைய தினம் வந்து அழைப்பு வந்து வந்திருந்தது. தனக்கு இப்படி தன்னுடைய சகோதரிக்கு வந்து இப்படி ஒரு விடயம் வந்து நடந்திருக்கு, இதை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், மற்றவர்களும் இதில் ஏமாந்து போகாமல் இருக்கணும், அதே மாதிரி என்னுடைய ச சகோதரியிட அந்த இழப்புக்கு ஒரு நியாயம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சகோதரர்கள் வந்து கொதிச்சு கொண்டிருக்கணும். சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அவள் வந்து ஏற்கனவே எங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கான கல்வியை வந்து வழங்குற ஒரு கல்வி நிலையத்தில் வந்து கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு ஆசிரியை. அவாக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் நடக்குது. ஒருவரை வந்து திருமணம் செய்து இப்போ வந்து ஒரு வருடம், அந்த ஒரு வருடத்தில் அவள் வந்து இறந்து போயிட்டா. என்ன காரணத்துக்காக இறந்து போனா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவள் திருமணம் செய்தவர், அந்த திருமணம் செய்த நபர் வந்து ஒரு மத ரீதியான நம்பிக்கையை பின்பற்றி கொண்டு வர்றவர். அதாவது மத ரீதியான நம்பிக்கை எல்லாருக்குமே வந்து இருக்கிறது, மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம். இப்போ கொண்டு போய் ஒரு உயிர்ப்பலி கொடுத்து தங்கம் எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம், இது செய்கிறோம், அது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய மூடர்களை வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளே உள்ள ஒரு குழுவிட்ட போய் அவ அவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். திருமணம் செய்ததுக்கு பிறகு அவரோட குடும்ப உறுப்பினர் அண்ணன் வந்து சொல்கிற விஷயம், எங்களோட இருக்கைக்குள்ளே இல்லாத பிரச்சனை, தங்கச்சி இவ்வளவு காலம் ஆரோக்கியமாக இருந்தவா, இந்த திருமணம் செய்து ஒரு வருட காலத்துக்குள்ளேயா அவாவுக்கு பிரச்சனை வந்தது. இது வந்து நல்லா யோசிக்கக்கூடிய யோசிக்க வேண்டிய விடயம். அதே மாதிரி அவருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை கோயிலை வந்து வச்சிருக்கிறார். அவரோட மாமா வந்து ஒரு கோயில் வச்சிருக்கிறார். அவை வந்து அவைய அவை மாமா கோயில் வச்சிருக்கிறனாலே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உறவுக்காரர் எல்லாம் எப்படியான ஆக்களாக இருப்பினும் மத ரீதியான நம்பிக்கையில் எவ்வளவு இதான ஆக்களாக இருப்பினும் சாட்டையால் அடித்து பேகலைக்கிற ஒரு ஆக்கள். அந்த சாட்டையால் அடித்து பேகலைக்கிற ஆக்கள்கிட்ட போய் இந்த பெண்மணி வந்து மாட்டிட்டான். இந்த பெண்மணி மாட்டினோடனே இவாக்கு பேய் இருப்பதாக சொல்லி பூசை வழிபாடுகளை துவங்கி இருக்கிறாங்க. அவாவை வச்சு பூசை செய்ய வலிக்கிட்டு இருக்கிறாங்க. அவள் அப்படி இவங்க ஒவ்வொரு நாளும் பூசைகள் இதுகளெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவள் தன்னுடைய ஸ்கூல் டைமுக்கு போய் பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு வீட்டை வந்து வாரா, நீட்டாக வந்து இருக்கிறா. வீட்டை வந்தால் இவாக்கும் அந்த மத ந ரீதியான நம்பிக்கையை வந்து ஊட்டிட்டாங்க. இப்படி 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 விஷயம் இருக்குது, இப்படி இருக்குது, உனக்கு பேய் ஏறிட்டுது இதுண்டு. இது ஒரு மூளையில் மென்டாலிட்டி, அதாவது மென்டாலிட்டி ரீதியாக ஒரு தடவை நம்ப வச்சு அவரை அப்படியே மாற்றுறது, அந்த ஒரு நபராகவே மாற்றுறது. அப்போ அவர குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஆச்சரியப்படினா, என்னுடைய தங்கச்சி வந்து இப்படி இல்லையே, இதுகளெல்லாம் நம்புகிற ஆள் இல்லையே அப்படின்னு. அவரை திருமணம் செய்ததுக்கு பிறகு அவள் அதை நம்புகிறா, அந்த சடங்குகளை அந்த பூசைகளில் போய் கலந்து கொள்கிறா. அப்போ அவாவுக்கு பேய் ஓட்டுவதாக சொல்லி எங்களுடைய கிளிநொச்சி பகுதியில் உருத்திரபுரம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கோயில், ஒரு கோயில் வயல்வெளியில் இருக்கிற ஒரு கோயில் ஒன்று சீல் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீதிமன்றத்தால் சீல் வைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் அவர் அவரோட மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் இந்த ஒரு என்ன விஷயத்தால் இறந்திருக்கிறான்னு சொல்லி அவர் குடும்ப உறுப்பினர்கள் சந்தேகப்படணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பேய் கலைக்கிறேன்னு சொல்லி பல தடவை அந்த கோயிலில் வந்து பூசை நடந்திருக்குது. அந்த பூசையில் ஈடுபட்டவர் சாட்டையால் சரமாரியாக அடித்து பேய் ஓட்டுவதாக அடித்து பேய் கலைக்கிற ஒரு நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். அந்த ஈடுபடைக்குள்ள ஒரு கட்டத்தில் கற்பூர சட்டின்னு சொல்லுவோம், அந்த கற்பூர சட்டி கற்பூரம் போட்டு எரிச்ச சட்டியை தூக்கி வயிற்றுல வச்சிருக்கணும் பேய் கலைக்கிறேன்னு. அந்த வயிற்றுல வைக்கிறதுல அவருக்கு ஒரு கடுமையான சூடு வயிற்றுல வந்து பட்டதாகவும், அந்த சூடு பட்டதுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு பிறகு திரும்பவும் பேய் கலைக்கிறேன்னு சொல்லி ஒரு பூசை உண்டு. அவைய மாமா மாமி மனுஷன் மனுஷன்ட மாமா என்று சொல்லி குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து ஒரு பூசை வழிபாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கணும். அந்த அந்த வழிபாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்க அந்த ஒரு இரவு பொழுது அந்த பூசை நடந்ததாகவும், அங்கே வந்து சரமாரியாக சாட்டை அடி வந்து அவாக்கு விழுகிறது, சாட்டை அடி அடித்து அவாக்கு வந்து பேய் இருப்பதாக. என்ன காரணத்துக்காக இந்த பூஜையெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேய் இருக்குதுன்னு சொல்லி அந்த பேயை ஏவுனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்ட சகோதரர்கள், அதாவது அந்த பெண்மணியில சகோதரர்கள் ஆள ஏவப்பட்டண்டு அந்த சகோதரர்களுக்கும் இவைகளுக்குமான இடையில இருந்த உறவையும் கூட முறிச்சிருக்கிறோம். உன்னை எரிச்சல் காரணமாக உண்ட சகோதரர் உண்ட குடும்பத்தில் ஒரு நாலு சகோதரர்கள் நினைக்கிறேன் வாக்கு, அந்த நாலு சகோதரர்களை யாரோ ஒருவர் உனக்கு வந்து ஏவல் செய்திருக்கணும் என்று சொல்லி. அப்போ அந்த மத ரீதியான நம்பிக்கையில் நம்பிக்கையற்ற குடும்பம் அந்த பெண்மணியிற குடும்பம். இவர்களோட மாப்பிள்ளையிற குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இவ திருமணம் செய்தால் முழுக்க மத வழிபாடுகளையும் மதச்சடங்குகளையும் பின்பற்றி கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தினர். அப்போ இவே கொண்டு போனோன்னா அந்த அவாக்கு பேய் இருக்குதுன்னு சொல்லி பேய் கலைக்கிறதுக்கு பல முயற்சிகள் வந்து எடுத்திருக்கணும். கடைசியாக அந்த தீச்சட்டி வச்சு சுட்டதுன்னு சொல்லி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு ஒரு பூசை ஒன்று நடந்திருக்கு. அந்த அந்த கோயில் வச்சிருக்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணியை திருமணம் செய்த மாப்பிள்ளையிற மாமனார். அப்போ அந்த மாமனார்ட்ட கோயில், மாமனார் வந்து வெளிநாடு ஏதோ மலேசியாவோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனதாகவும், அப்போ அந்த நேரம் அண்டு அந்த பூசை செய்கிறதுக்கு அவர் இல்லாத காரணத்தால் அவருடைய பதினெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு மகன் வந்து இருந்ததாகவும், அவருக்கு வீடியோ காலில் இவர் கலை ஏவி இருக்கிறார் அங்கே இருந்து.
இவருக்கு கலவரம் பண்ணி இவரை வச்சு பேய் ஓட்டி இருக்கிறார். அப்போ இவர் சரமாரியாக சாட்டைகளால் அடித்ததாக அண்ணனால் வந்து கூட கூறப்படுற தகவல். அண்ணனுக்கு அண்ணன் நேர பார்த்தவரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த பகுதி மக்களால் சொல்லப்பட்ட தகவலின் அடிப்படையில் அண்ணன் வந்து இந்த கருத்தை வந்து என்னட்ட வந்து சொல்கிறார். இப்படி இப்படி ஒரு நிலப்பாடு நடந்து அப்போ எப்படி உங்களோட தங்கச்சி இறந்து போனதுன்னு சொல்லி அவர்கிட்ட தமையன்கிட்ட கேட்கக்குள்ள அந்த சீ தீச்சட்டியை வச்ச அமை வயிற்றுல அமர்த்தினதும் காரணமாக அவக்கு அதில் புண் வந்திருக்குது, உள்ளுக்கு ஏதோ ஒரு புண் வந்திருக்கலாம், இல்லை அவக்கு அதில் இறந்ததுக்கு பிறகு அந்த இடம் கருப்பாக இருந்ததாகவும் அந்த கருப்பாக இருந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆக்கி அவக்கு அது உடலில் பரவி அவள் இறந்திருக்கலாம்னு சொல்லி அவருடைய சகோதரன் வந்து சொல்கிறார். ஆனால் அவர்களோட தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, மாப்பிள்ளையோட தரப்பில் வந்து அந்த பெண்மணியிட கணவற்ற தரப்பில் வந்து சொல்லப்படுறது, இவாக்கு வந்து பேய் பிடிச்சிருந்த கோயிலுக்கு கொண்டு போனால் சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடித்து கொள்வான். ஏன்னா சாட்டை தழும்புகள் வந்து உடம்புல வந்து இருந்திருக்கும் அவளோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில். அப்போ சாட்டையால் தன்னைத்தானே அடித்து கொள்வான். சாட்டையால் யாராவது பேய் பிடிச்சவங்க தங்களை தாங்களே அடித்து கொள்றதை நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. பேய் ஓட்டுறோன்னு சொல்லி இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலையை செய்வான். இதை பற்றி கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்ப்போம். அவருடைய சகோதரன் கதைச்ச குரட்பதிவும் என்னட்ட இருக்குது. அதை இந்த வீடியோட கடைசியில் வந்து சேர்க்கிறேன், அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். அது வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்து போய் கொண்டிருக்கிறதால பெண் தரப்பில் இருந்து இந்த இந்த பெண்ணிட மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருப்பதாக சொல்லி வழக்கு வந்து போய் கொண்டிருக்கு. அவட மருத்துவ அறிக்கை வந்து இன்னும் இதா என்ன காரணத்தால் தான் இறந்து போனான்றதுக்கான மருத்துவ அறிக்கையும் வரையில. அப்போ அதுவும் வெகு விரைவில் வந்து வரும். அதற்கு பிறகு அவருடைய அண்ணனுடைய இந்த பதிவை வந்து நேரடியாக கதைச்சு மக்களுக்கு விழிப்பு கிடைக்கிற மாதிரி, இன்னும் மூட நம்பிக்கையால் வீணா உயிர்கள் வந்து போயிடக்கூடாது. இதால் நிறைய பணத்தை இழந்து கொண்டிருக்கிற உறவுகள் ஏராளமாக வந்து இருக்கிறீங்க. ஒரு பெண்மணியோட உயிர் வந்து போயிருக்கு. அந்த பெண்மணியும் கடைசி மட்டும் தன் குடும்பத்துக்கே சொல்லாமல் இருந்திருக்கிறா. அந்த அளவுக்கு அவள் மத ரீதியான நம்பிக்கை ஊட்டப்பட்டிருக்கவா. சந்தைக்கு போனால் பாவக்காய் கேட்டிருக்கிறா, அது கேட்டிருக்கிறா, இது கேட்டிருக்கிறா, அப்படி பூஜை பொருட்களை வந்து வேண்டி இருக்கிறா. இதுகளெல்லாம் செய்து அவளுக்கு பேய் இருக்குது, அந்த பேயை கலைச்சே ஆகணும்னு சொல்லி அவள் பல முறை தாக்கப்பட்டிருக்கிறா. இந்த தாக்கப்பட்டு அதனூடாக ஏற்பட்ட ஒரு வருத்தத்தின் காரணமாக அவள் இறந்து போயிருக்கிறா. அதுக்கு பிறகு அவரோட கோயிலில் போய் கோயில்காரர் வந்து சொல்லியிருக்கணும், அவாவே அவட ஒரு கட்டை எடுத்து அவட வயிற்றுல அடித்து கொள்ளுவா, அதே மாதிரி சாட்டை எடுத்து அடித்து கொள்ளுவா, அதன் காரணமாக தான் இறந்துட்டேன் வழக்கு போக. இது இப்படி இல்லை, இப்படி தான் போனதுன்னா வேறு குடும்ப உறுப்பினர்கள் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போய் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் நான் முழுமையான தகவலை வந்து இதில் வந்து தரையில். என்னென்னு சொன்னால் அங்கே வந்து அவன் அந்த இப்படித்தான் இறந்தாண்டு ஒரு மருத்துவ அறிக்கை வரும், இல்லை இது இப்படித்தான் நடந்தாண்டு ஒரு சம்பவம் வரும். இது இப்போ நான் சொல்லி கொண்டிருக்கிற விடயம் எல்லாமே வந்து அவருடைய அண்ணன் அவருடைய குடும்ப உறுப்பினர்களால் சந்தேகத்தில் இருக்கிறது. அப்போ இவர்களால் தான் செய்வினை செய்யப்பட்டுட்டுன்னு சொல்லியக்குள்ள குடு உண்ட குடும்ப உறுப்பினர்களால் தான் செய்யப்பட்டிருக்குன்னு கணவர் சொல்லியக்குள்ள அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் இவர்களுக்கும் இருக்கிற தொடர்பு வந்து கடைசி மட்டும் இறந்தவா போயக்குள்ளையும் இல்லாமல் இருந்திருக்கு. அவருடைய தாய் தகப்பன் கதைச்சிருக்கணும், மற்றபடி அவரோட சகோதரர்களுக்கு அந்த தொடர்பு இல்லாமல் போயிருக்குது.
இது எப்படி ஒரு கொலை, இதை பற்றி ஒரு கருத்தை வந்து நீங்கள் வந்து கட்டாயம் தெரிவிக்கலாம். இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் சிக்கப்பட்டு இப்போ என்ன டைம் நான் உதவி செய்ய போகிற இடங்களில் சில இடங்களில் வந்து இவர் இன்ன வருத்தத்தால் இருக்கிறார், இப்படி ஒரு ஏவல் இங்கேருந்து ஏவப்பட்டுட்டு தம்பி எனக்கு இப்படி பூசாரி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறான், இதை கலைக்கிறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்து விட்டா கலைச்சிடுவார், அவர் சரியாயிடுவார் இப்படி என்று நம்பி கேட்டு எவ்வளவோ உறவுகள் காசை இழந்து கொண்டிருக்கிற உறவுகளும் வந்து ஏராளமாக இருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து அப்படி ஒருத்தரால் நீங்கள் ஜோசி கேட்க ஜோசிக்கணும். ஒரு பூசாரி எப்படி கஷ்டப்படுவான், என்ன என்னெல்லாம் சொல்லுவான், என்னென்ன வித்தையெல்லாம் காட்டுவான், அவ்வளவும் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டவன் காட்டுறான்னு சொன்னால் உங்களை நம்ப வச்சு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து பெற்றுக்கொள்றதுக்காக. சாட்டையால் சில பேர் தங்கள் அடிப்பாங்க, சில பேர் நெருப்பை வந்து வாயில் வச்சு கட்டுவாங்க, கம்பியால் குத்துவாங்க, அது செய்வாங்க இது செய்வாங்க, அப்படி ஏறுவாங்க இப்படி ஏறுவாங்க, இது எல்லாமே ஏன் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எப்பயாவது வந்திருக்கா? அது வந்து செய்கிறதுக்கான காரணம் வந்து எதிரில் உள்ள மனுஷன் கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் அவனை நம்ப வைக்க மா நம்ப வைக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு அவனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நான் செய்தால் தான் என்ன நம்புவான், நான் சொல்கிறத கேட்பான், நின்றா நிற்பான், இரண்டா இருப்பான். அப்போ இதுக்காக சில டெக்னிக்கை வந்து பயன்படுத்துறது. சில பேர் வந்து கற்பூரம் எரிய விடுவாங்க, இது செய்வாங்க. அதுக்கு பின்னாலே எல்லாம் சின்ன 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 ரகசியங்கள் வந்து இருக்கும். அந்த ரகசியங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு சு சுருக்கமாக சொல்கிறேனே, ஒரு ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொதிக்க கொதிக்க நான் போட்டுவிட்டு இந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற தேங்காய் எண்ணெய்க்குள்ளே நான் கை வைக்கிறேன்டா, கை வச்சு வெங்காயம் பறக்கவா அப்படின்னு கேட்டால் எப்படி எப்படி அதை நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் ஒரு ஆள் வந்து எனக்கு செய்து காட்டுறார், வேறு யாரும் இல்லை, எங்களோட ஒரு மாமா வந்து அதை வந்து செய்து காட்டுறார். ஆ இதை வர உனக்கு வறுத்து காட்டுறேன்னா நானும் சரி வரங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். விட்டோன்னே அதுக்குள்ளே பார்த்தா ஒரு சின்ன ஒரு டெக்னிக் தான். வெங்காயம் வெங்காயத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து தேங்கி இருக்கும். வெங்காயம் என்றாலே ஃபுல்லாக நீரால் இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு எண்ணெய் காப்பத்தில் எண்ணெயை விட்டுருக்கிறோம். காப்பத்துக்கு மேலான ஒரு நீரை சரிசமமான நீரை தூக்கி எறிகிறதுக்கு சமமானது இந்த வெங்காயத்தை தூக்கி அந்த எண்ணெய்க்குள்ளே போடுறது. அப்போ நல்லா கொத கொத கொதன்னு கொதிச்சு கொண்டு இருக்கிற எண்ணெயில் தூக்கி வெங்காயத்தை போட்டோன்னா போட்டு நீங்கள் போட்டுட்டு அதுக்குள்ளே கையை வச்சு அலசி பார்த்தீங்கன்னு சொன்னால், போட்டுட்டு ஒரு போட்டு ஒரு கொஞ்சம் நொடியில் கையை வச்சு அலசி பார்த்தீங்கன்னா அது ஒரு இளஞ்சூடாக, ஒரு பெரிய அளவில் சூடு இல்லாமல் எண்ணெய் வந்து நார்மலான சூட்டில் இருக்கும். அப்போ கண்ணுக்கு முன்னாலேயே அவைகளுக்கு வந்து வறுத்து காட்டலாம். காரணம் என்னென்னா அந்த தண்ணி தன்மை சேர்ந்த கையோட திரும்ப அது ஹீட் எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து எடுத்துக்கொள்ளும். அந்த டைம் எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் வறுத்து காட்டிட்டு எங்களோட வித்தியா காட்டிட்டு போயிடலாம். எதிரில் உள்ளவன் ஆச்சரியமாக வந்து பார்த்து கொண்டிருப்பான், நீ என்னன்றா அப்படி வருத்தனின்னு சொல்லி. அப்படி சின்ன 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 ரகசியங்களை வந்து வச்சுக்கொண்டு இந்த வேலையில் வந்து செய்கிறது. எதிரில் உள்ளவரை நம்ப வைக்கிறதுக்காகத்தான். ஒரு கத்தியில் ஏறி ஒருத்தர் நின்றா என்ன, கத்தியை நாக்கில் பிடிச்சி கொண்டு நின்றா என்ன, என்ன குத்தி ஏதாவது குரோதமான விளையாட்டு காட்டினாலும் நீங்கள் ஒரே ஒரு க விஷயத்தை மட்டும் வச்சுக்கொள்ளுங்க, உங்களை எதிரில் உள்ள உங்களை ஏமாற்ற போகிறான், அதுக்காக ஒரு நம்பிக்கை ஊட்டுற விதமாக இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து உங்களுக்கு செய்கிறான் அப்படின்றத தெளிவடைங்க. மத ரீதியான மூட நம்பிக்கைகளுக்குள்ளே போய் தங்களை இழந்தவர்கள், தங்களோட உயிரை இழந்தவர்கள் ஏராளமான பேர். அந்த தமையன் வந்து குறிப்பிடக்க சொல்லியிருந்தார், அந்த பூசை கோயில் வச்சிருக்கிற குடும்பம் வந்து தங்களுக்கு வருத்தம், நிறைய பிரச்சனைகள் தங்களோட குடும்ப உறுப்பினருக்கு வரைக்கும் எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலில் வந்து சரி செய்து கொண்டார்கள். ஆனால் இவாவை மட்டும் பூஜை முறையில் சரி செய்கிறதுக்கு முயற்சி செய்துச்சுன்னா இதுக்கு எனக்கு ஒரு நியாயம் தேவை அப்படின்னு சொல்லி என்ன வருத்தம் வந்தாலும் அப்போ நீங்களும் பூசையை போட்டு அதை இல்லாமல் பண்ணலாமே, அப்படி இல்லை. அவைகளுக்கு வருத்தம் வந்தால் போய் ஹாஸ்பிட்டலில் வந்து செய்வினோம். மற்றபடி மற்றவனுக்கு வருத்தம் வந்தால் அவனை வச்சு பேயனாக்குறது. உண்மையிலேயே சில பேர் வந்து கண்ணால் பார்த்தனான், அவள் இப்படி செய்கிறா, சாராயத்தை எடுத்து குடிக்கிறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க. அது வந்து உருவாக்கப்படுறது. ஒரு மனுஷன் கலை ஆடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மென்டாலிட்டி பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை உள்ளாக்கள்லாம் இந்த கலை ஆடுறாக்கள். இந்த கலை ஆடுறாக்களுக்கு வந்து சின்னல்ல இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு தாத்தா பெரிய ஆளாகி கலை வந்து இப்படி விளையாட்டுகள் காட்டைக்குள்ளே அதை வந்து தூரத்துலேருந்து ஃபுல்லாக வந்து பார்த்து கொண்டிருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து வரைக்கும் தானும் இதே மாதிரி செய்யணும்னு தனக்கும் இப்படியே வராதான்னு கேட்டு அதுக்கு பிறகு அதே மாதிரி தன்னை உணர்ந்து அந்த மாதிரி ஒரு செயல்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறதான் இந்த கலை வர்றது. அது ஒரு மன நோய் என்று சொல்லலாம், இல்லை மூளையில் உள்ள பிரச்சனை. அதே மாதிரி அவாக்கு பே பிடிச்சது என்று சொல்லப்பட்ட விஷயம், அந்த பெண்மணிக்கு பே பிடிச்ச விஷயமும் வந்து அவாக்கு வந்து கிரியேட் பண்ணின விஷயம். ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி உனக்கு இப்படி ஒன்று வந்துட்டுது, இப்படி ஒன்று உனக்கு இருக்குது. சந்திரமுகி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இதுக்கு பே பிடிச்ச வாக்கு என்ன ரீட்மெண்ட்டா, அவள் ஒரு உருவத்தை சொல்லி கொண்டிருக்கிறா, இன்னும் உருவம்ண்டா அந்த உருவத்தை அழித்து அது இல்லாமல் போகிறத அவளோட கண் முன்னால் காட்டைக்குள்ளே அவள் அந்த சைக்காலஜி ரீதியாக தெளிவடைஞ்சிருவா. அது ஒரு பூஜையாக வந்து காட்டி அதுக்கு விஞ்ஞான விளக்கம்னு சொல்லியிருப்பாங்க. அவள் இப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறா, இப்படி நினைச்சு கொண்டிருக்கிறா, அப்போ இதிலிருந்து வெளியே வர்றதுக்காக இப்படி ஒரு முறையை வந்து செய்கிறோம்னு சொல்லி அவ்வளோதான் விஷயம். இது மனங்களில் ஏற்படுற மாற்றம். என்ன விஷயத்தை நாங்கள் நம்புகிறோமோ அந்த விஷயம் வந்து அதுவாகவே ஆகுவா என்ற மாதிரி ஒரு <clears throat> லூசு போக்கான தன்மையை வந்து நீங்கள் கலை ஆடுறாக்களை வந்து பார்த்தீங்கன்னா தங்களை தாங்களே வருத்தி கொள்கிற மாதிரியான செயல்பாடை வந்து செய்வாங்க. அதுக்கான காரணம் வெளியே உள்ளவர் வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்றதால இப்படியான மூட நம்பிக்கையில் போய் தங்களுடைய பணத்தை இழக்கிறவர்கள். இப்போ ஒருத்தர் கலை என்று சொல்லி கலை கேட்க போகிறார், அவங்கள எப்படி இந்த பிஸ்னஸை வந்து கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருத்தன்ட வீடு இருந்தால் நாலு திசை இருக்குது, நாலு திசையிலையும் ஆக்கள் இருப்பினும் எந்த திசையை காரணம் அவனோட பக்கத்து வீட்டில் ஆள் இல்லாட்டியும் அடுத்த வீட்டில் இருக்கும், இல்லாட்டி அங்கே கொஞ்சம் தள்ளி இருக்கும். இந்த திசைன்னு சொல்லி இந்த திசையில் உள்ளவங்க உனக்கு வச்சுட்டானுன்னு சொல்லிடுவாங்க. அவன் போய் கேட்டாலும் அவன் போய் கோயிலில் தனக்கு இப்படி பிரச்சனை கஷ்டம் வரைக்கும் மனுஷன் கோயிலில் தேடி போவான். இனி இல்லைண்ட கஷ்டம் வரை எனக்கு யாரோ செய்துட்டான். அங்கே போய்க்குள்ள இந்த கோயில்காரர் வந்து பயன்படுத்துகிற விஷயம், ஏதாவது ஒரு வீட்டை காட்டி இந்த வீட்டால் உனக்கு ஏவப்பட்டிருக்கு, இந்த வீட்டால் செய்யப்பட்டிருக்கு, இன்னால் உனக்கு ஏவிட்டான்னு சொன்னோடனே அவன் அவனுக்கு எதிராக செயல்பட வலிக்கிறான். அப்போ இதில் வந்து யார் வாழ்ந்து கொள்கிறான்டா, இந்த கோயில்காரர் தான் முழுமையாக வந்து வாழ்ந்து கொள்வாங்க. எல்லா கோயில்காரரும் எல்லா இடத்துலையும் செய்வனை வைக்கிறேன் எடுக்கிறேன் வைக்கிறேன் எடுக்கிறேன் வித்தை இன்று வரைக்கும் போய் கொண்டிருக்கும். அதை பூர்ணமாக நம்புகிற ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். அதுவும் இந்த அறிவு வளர்ந்த இந்த காலப்பகுதியில். இப்போ எங்களையெல்லாம் எங்களோட இந்த செயல்பாட்டையெல்லாம் வெளியே வந்து பார்த்தா சிரிப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து காலப்போக்கில் மக்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுவினம். அறிவு வளராததன் ஒரு காரணம்தான் இந்த நம்பிக்கைகள் அடிப்படை பிரச்சனை. இதுக்கெல்லாம் <clears throat> பேய் பிடிக்கிறதுன்ற ஒன்று இருக்குது. ஒருத்தன் சாதாரணமாக இருக்கிற மனிதன் அசாத்தியமாக செயல்படுறது, இதெல்லாம் உளவியல்ல மனநிலையில் வந்து ஏற்படுற பிரச்சனைகள். இதுக்கும் பேய்க்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
அதே மாதிரி அந்த இறந்து போன பெண்மணிக்கு ஒரு நியாயம் வேணும். இது மாதிரி யாரும் போய் பூசையெல்லாம் வந்து சிக்கி கொள்ளாதீங்க. பூசை வழிபாடு இதுக்கு வாங்க, அதோட வாங்க, தேசிக்காயோட வாங்க, இவ்வளோ காசோட வாங்கன்னு சொல்லி இன்றைக்கும் அவ்வளோ பேர் ஏமாந்து கொண்டு இருக்கிறார்களை வந்து பார்க்குறேன். அதை பற்றி கதைச்சு அவங்களோட தொழிலையும் கெடுப்பான், இவங்களோட நம்பிக்கையும் ஏன் கெடுப்பான்ன்றதுக்காகவே நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சாலும் அதை வந்து தவித்து விட்டுட்டு போகிறேன். சரி, அவங்களுக்குன்ற ஒரு வாழ்க்கை இருக்குது, ரெண்டு பேருமே வாழ்ந்து கொள்கிறாங்க. இவன் மன நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறான், அவன் பணம் இல்லாமல் இருக்கிறான். பணத்தை அவன் பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக அதை செய்கிறான். மன நம்பிக்கை இல்லாதவனுக்கு மன நம்பிக்கை கொடுக்குறான். இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் கருத்தில் எடுத்து நான் இதை வந்து நார்மலாக விட்டு கொண்டு போனது. அவற்றை சகோதரனோட கதைச்ச பதிவு இருக்குது, அதையும் ஒருக்கா கேளுங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. முழுமையான சரியான தகவலோட மீண்டும் வந்து உங்களை வந்து சந்திப்பேன். இது வந்து அவருடைய தமையனால் வந்து சொல்லப்பட்ட தகவல் மட்டுமே, நான் போய் நேராக பார்த்து உறுதிப்படுத்திய தகவல் இல்லை அப்படின்றதையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடியோவை கேளுங்க. ஹலோ, வணக்கம் அண்ணன்.
ஓ சொல்லுங்கண்ணே. ஓ வணக்கம், சொல்லுங்கண்ணே.
வணக்கம், நான் கார்த்தி கதைக்கிறேன். இந்த அந்த பிரச்சனையில் ஒரு விழிப்புணர்வு பதிவு ஒன்று கொடுப்போம். இப்போ மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு, இந்த மூட நம்பிக்கையால் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து நடந்தது.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதை ஒரு விழிப்புணர்வு கொடுப்போம்னு சொல்லி அதை பற்றி ஒரு தகவல் வந்து இப்போ இப்போ அவ என்ன சம்பவம் நடந்து கடைசியாக இறந்தான்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
என்ன இது வரைக்கும் சொல்லல என்ன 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 இப்ப உங்களுக்கும் இது பரத் இறந்து இப்ப சிந்தையோட ஒரு மாசம் தெரியும்.
இன்னும் எவ்வளவு காலம், எவ்வளவு நாள் இப்போ இறந்த அவ எவ்வளவு நாள் இறந்து இறந்து ஒரு மாதம் இன்
ஓ பத்தாம் மாசம் பத்தாம் மாசம் இருபத்தொன்னுன்னு சொன்னேன்.
ஆ
இன்றைக்கு பத்தாம் மாசம் இருபத்தொன்னுண்டா இன்றைக்கு பதினொன்றாம் மாசம் இருபத்தி இருபதாம் தேதியோ ஒரு மாசம்.
ஓ இருபத்தி அஞ்சாம் தேதி. இப்போ எப்படி அவ இறந்திருக்கிறான்ற விவரம் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து தெரியாது.
ஆ இப்படி இப்படி போடலாம்.
ஆனால் நீங்கள் சந்தேகப்படுற விதம்.
ஆனா இப்படி என்னன்னு சொன்னா இவ வந்து இப்ப ஒரு தான் ரெகுலரா கோயிலுக்கு ஒரு டீச்சர், ஸ்கூல் எப்படியான இடத்துல படிப்பிக்கிற டீச்சர் ரெகுலரா போய் வந்து இருந்தவா.
ஆ ஆ
இவா இப்ப குறிப்பிட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் கட்டி இருக்கிறா. அந்த ஒரு வருஷத்துல உள்ள இவாக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மத ரீதியா இவ ஹஸ்பண்ட் ஆக்கள் கோயில வச்சு பூசை செஞ்சிருக்கணும். பூசை செஞ்ச இடத்துல இவா வந்து அந்த என்ன சொல்றது அந்த பூசைக்கு அடிமையாகி இவாவ அது மூலமா இப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேற தானே.
ம்
அதால இவாக்கு உடம்பு ஃபுல்லா காயம் இருக்கு. அதாவது வயிற்றுல தீச்சட்டியை வச்சு கொளுத்தி இருக்கணும், முது சாட்டையால அடிச்சிருக்கணும், கேக் அப்படி அப்படி என்ற ஒரு இதை போடலாம்.
ரைட். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், மத ரீதியாக அவள் வந்து அடிமை ஆக்கப்பட்டு அவள் அதில் முழுமையாக விருப்பத்தோடு ஈடுபட்டிருக்கிறா.
ஓ ஓ ஓ ஓ ஓ அவ என்னன்னு கேட்டா இப்ப அவ அப்படி ஒரு இதாலதான் அவ அந்த இது அவட தகவல்களை வெளிவிட இல்லை. இல்லாட்டி ஒரு இப்படி ஆனால் எப்படியும் அவ உள்வாங்கப்பட்டுட்டா. அவங்களோட இதுகளுக்கு அவ உள்வாங்கப்பட்டுட்டா நல்லா.
ஆ
இப்ப அவ வந்து கடைசிட்டும் தனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கிற விஷயத்தை வெளிவிட இல்லை.
ஆ கடைசி மட்டும் விடையில. இப்போ திருமணமாகி ஒரு வருடம் தானா?
ஒரு வருஷம். ஓ சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்பதாம் மாசம் பதினோராம் தேதி கல்யாணம் ஒன்று நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாசம் இருபத்தோராம் தேதி ஆல்ரெ போயிட்டு.
ஓ, அதுக்கு முதல் அவ உடல் ரீதியாக எந்த ஒரு வருத்தமும் அவாக்கு இருக்கையில் இருக்கையில்
இல்ல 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 நாங்க அவ விரதங்கள் மட்டும்தான் பிடிக்கிற வழியா மற்றபடி இந்த கோயில்களுக்கு எல்லாம் போறேன்.
கோயில்களுக்கு போறையில். அப்போ அதுக்கு பிறகு அவள் திருமணம் செய்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் கடைசியாக அவள் மரணம் நிகழ்ந்தது, அவளோட மரணம் நிகழ்ந்ததுக்கு முதல் நடந்த சம்பவம்னு ஒரு சம்பவத்தை சொல்லி நீங்கள் இரவு பூசை ஏதோ நடந்ததுன்னு சொல்லி
ஓ அது அது வந்து உறுதிப்படுத்தாம இருக்கு.
அந்த தகவலை உறுதிப்படுத்த இயலாமல் இருக்குது.
ஓ என்னன்னு கேட்டா ஊராக்கள் தான் அப்படி சொல்றீங்க.
ஓ
ஆனா சொல்லி சொல்றீங்க ஊராகலாம் இப்படி தாங்கள் இப்படி எல்லாம் செஞ்சாமன்னு சொல்லி என்ன இப்படி செஞ்சிருக்கணும் வந்து பழமையா பூசை நடக்கிற கோயில் தானே.
ஓ ஓ
எங்களுக்கு அந்த நேரடி சாட்சியங்கள் இல்லாதாலதான் பிரச்சனையா இருக்கு.
நேரடி சாட்சியங்கள் இல்லாததால் இப்போ நீங்கள் அண்ணன் அண்ணன் வந்து நீங்கள் சந்தேகப்படுறீங்க அப்படித்தானே?
உம் இப்ப என்னடா இதுக்குள்ள இதுக்குள்ள வந்து மனுஷன்ல சந்தேகப்படுறோம், மனுஷன் பூசாரி காரணம் என்றோம். மற்றது மனுஷன் மனுஷன் தாய் தகப்பன் தமக்கு என்ன கேட்டா அவ்வளவு பேர் தான் அந்த கோயில்ல தங்கியும் இருந்திருக்கு நம்ம உலக காலம்.
ஆ ஒண்டா அங்கே அந்த கோயிலில் தங்கி இருந்திருக்கணும்.
ஓ எங்களோட தங்கச்சி, தங்கச்சியோட மனுஷன், தாய், தங்கச்சி மாமியார், மாமா, தமக்க காரி, அதாவது மனுஷன்.
பூசை நடக்கிறதும் பூசை நடக்கிறதும் சாட்டையால் அவாக்கு அடிக்கிறதும் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா?
ஆனா சாட்டையால் அடிக்கிறது வந்து அதற்கு கோச்சில வாக்குமூலம் கொடுத்துருக்கிற எங்களோட தங்கச்சி தான் தன்னைத்தானே அடிச்சுவாங்க.
தன்னைத்தானே. ஆனால் அப்படி யாருமே அடிக்கிறது இல்லைன்னு.
ம் அப்படி நாங்களும் அறிஞ்சு நாங்களும் எவ்வளவு கோயிலுக்கு போயிருக்கிறோம். இந்த சாமி வந்தா சாமி தான் தனக்கு சாட்டையால் அடிக்க முடியும், மற்ற ஆக்களுக்கு அடிக்காது, ஒரு ஆக்களுக்கு.
ரைட். அப்போ அவள் அதுக்குள்ளால போய் அதில் உடல் ரீதியாக அந்த நீங்கள் இப்போ வயிற்றுல வச்சு தீச்சட்டி கொளுத்தினான்னு சொல்லி அந்த அதில் இல்லாட்டி சாட்டையால் அடித்ததில் எங்கேயோ ஒரு இடத்துல
ஓ இப்ப நாங்கள் வயிற்றுல வயிற்றுல ஒரு வட்டமான அடையாளம் இருக்கிறபடியா இதே சொன்ன வாக்குமூலம் வந்து மனுஷன் வந்து ஹாஸ்பிட்டல்ல வாக்குமூலம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா என்னோட தங்கச்சி சாட்டையால அடிச்சு போட்டு ஒரு கட்டி கொண்டு இருக்கிறாங்க கோயில, அந்த கட்டியால வயிற்றுல போட்டு அமர்த்துவாங்க.
ம் அமத்துவாண்டு அவர் வாக்கு மூலம் கொடுத்துரு அவாவே அவாட வயிற்று அமத்துவாண்டு.
வாக்குமூலம் கொடுத்துருக்கு. ஆனா அந்த கட்டியால அமர்த்துறதுன்னு சொன்னா வட்டமா நெருப்பிட்ட மாதிரி இருக்காது.
ஓ ஓ ஆனால் கடைசியில் அவாட இறந்ததுக்கு பிறகு வயத்தில் கருப்பான அடையாளம் இருந்தது,
அப்படி அவிஞ்ச மாதிரி நெருப்பு சுட்டு அவிஞ்ச மாதிரி
அவங்க மாதிரி ஒரு அடையாளம் வந்து இருந்தது. இதை நீங்கள் இப்போ சட்ட ரீதியாக உங்களுக்கு வந்து வழக்கு போய் அந்த வழக்கால் இப்போ கோர்ட்ஸ் அவர் பதிவு அந்த என்ன மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து போய் அதில் இருந்து இன்னும் இவ இதால் தான் இவாட இறப்பு நிகழ்ந்திருக்குன்னு உறுதிப்படுத்தின ஒரு தகவல் வராதால் ஒன்றும் உறுதியாக கூற முடியாது என்ன?
மற்றது ஆமாம் ஆமாம், அதுதான் மெயின் பிரச்சனை. வந்து இப்ப
ரைட்டா. இப்போ நான் இப்போ உங்களோட கதைச்ச விஷயத்தை இப்போ குரல் பதிவு வந்து செய்திருக்கிறேன். நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட இந்த விஷயம் ஒரு சில விஷயத்தை கதைச்சேன். இப்போ யார் எவர்ன்ற பெயர் குறிப்பிடாமல் ஒரு விழிப்பு விழிப்புணர்வு பதிவாக இதை வந்து கொடுக்கலாம் தானே?
ஆ நான் கேட்டுப்பட சொல்லட்டு
யார்கிட்ட?
எங்கட சரி இல்லை தானே இப்ப அம்மா கிட்ட
ஆ நீங்கள் இல்லை கேளுங்க. இப்போ நான் உங்களோட பேர் விவரங்கள் வந்து ஆ ஆ
இல்ல பிரச்சனை இல்லை. நான் தான் நான் தான் மூத்த அண்ணா, நான் மூத்த சகோதரன் தான், நான் தான் மூத்தது. இப்ப நானும் தம்பியும் தான் சம்பந்தமான கேஸையே கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அந்த எங்கட அம்மா அப்பாவுக்கு அவ்வளவுன்னு சொல்லி நாங்க தான் கேஸை கொண்டே போய் கொண்டிருக்கிறோம்,
கேஸ வழக்காடி கொண்டிருக்கிறது. ஓ
விடாம நிக்கிறோம்.
ஆ
உம் எங்கட இப்ப எதுவுமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வராம ஒரு முடிவுன்னு சொல்லிடலாம் தானே.
இல்லை ஒருமே சொல்ல இல்லாத.
ஆனா
இப்போ நான் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இப்படி ஒரு எங்களோட இப்போ மத ரீதியான நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து இப்படி சாட்டையால் தாக்கப்பட்டும் அதே நேரம் தீச்சட்டி அடித்து இறந்திருக்கணும். கடைசியாக இறந்ததுக்கு பிறகு அவை வந்து அது அவாவே தன்னைத்தானே தாக்கினதாகவும் அதால் இறந்து போனதாகவும் தான் வேறு தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதால் உறுதிப்படுத்தின தகவல் இல்லை.
ஓ
வழக்கு வந்து போய்கொண்டிருக்குது. அப்போ அதை உறுதிப்படுத்தின இதால் தான் இறந்ததா இல்லையான்றதை அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு தான் சொல்ல முடியும் அப்படின்றத சொல்லி அந்த பதிவை வந்து கொடுக்கலாமா அப்படின்றத பற்றி நீங்கள் ஒரு எனக்கு உறுதிப்படுத்தினீங்கன்னா நான் அதை
ஓ பக்கன் ஓ நான் பக்கன்னு சொல்றேன்.
ஓகேண்ணா. ஓகேயா.
என்னன்னு கேட்டா இப்படித்தானே அவையல்ற வந்து சொந்த கோயில பூசாரி மருமோன், அதாவது எங்களோட தங்கச்சிர மனுஷன், தங்கச்சிர மனுஷன் மாமன்காரன், ஆஹ் தங்கச்சிர மனுஷன் தேப்பன், தங்கச்சிர மனுஷன் தாய், தங்கச்சிர மனுஷன் தமைய தமக்க, இவியல் உட்பட தான் அந்த கோயில்.
ம் இவையெல்லாம் சொந்த கோயில்.
ஸோ இவியல்ற வந்து ஒரு சொந்த கோயில். ஊர் மக்கள் போறது பூசைக்கு எல்லாம் போறேன் இல்ல, விடிய வெளி கோயிலுக்கு போவினும் கற்பூரத்தை கொளுத்தினா சுந்து சுத்தி கும்பிட்டுட்டு வந்துரு.
ஆ ஆ ஆ ஆ இப்போ
குறிப்பிட்ட கோயிலை போட்டே போடுங்க. கோயில் சீல் வச்சிருக்கு சார்.
இப்போ கோயில் சீல் வச்சிருக்கேனே.
இப்ப ஓ சீல் வச்சிருக்குது குறிப்பிட்ட கோயில், அதாவது வயல் வழிகை இருக்குது வைரவர் கோயில்.
ஆ இந்த கோயிலில் வந்து இப்போ நான் நீங்கள் இப்போ உங்களோட கதையில் தான் இருக்குது. இப்போ நான் என்னன்னு சொல்லி கேட்குறேன்னு சொன்னான்னா, இவாக்கு அதுக்கு முதல் இந்த மத ரீதியான நம்பிக்கை, மத வழிபாடுகள் இதுகளில் இப்படி ஆட்பறிச்சு ஈடுபடுறது இல்லை. அவரை திருமணம் செய்ததுக்கு பிறகு தான் அவரால் வந்து சொல்லப்பட்டிருந்தது அவாக்கு பேய் பிடிச்சிருக்கேன்.
ஓ திருமணம் செய்யறதுக்கு
அப்படியா?
ஓ ஓ அவரால சொல்லப்படுற வாக்கு ஏதோ செய்வின சூனியம் இருக்காம சரியோ.
ஆ
ஆனா இப்ப செய்வின சூனியம் இருக்குன்னு சொல்ல ரீதியில அவற்ற மாமன்காரன், அதாவது அவற்ற மாமன், அவற்ற மாமன் தங்கச்சிர மனுஷன் மாமன், அவற்ற கோயில், அவர் தான் அந்த கோயிலுக்கு பூசாரி.
ம் ம்
அவர் வந்து இப்ப பூசையாடி இப்படி எங்கட தங்கச்சிக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி, அதுவும் யாரு எங்கட வழியால், அதாவது தங்கச்சிர சகோதரங்கள வழியால இது வாக்குத்தான் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி எங்களை எதிர்க்க வச்சு எங்களை எல்லாம் பகைச்சி தங்கச்சி அவரோட வாழ்ந்தவ அவரோட வாழ்ந்த இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ அதாவது நீங்கள் தான் அந்த ஏவல் செய்வினையை வந்து செய்தது, அதால தான்.
இப்ப அதாவது நாங்கள் நாங்க நாலு சகோ அஞ்சு பொடியல், அதுல நாலு சகோதரத்துல ஃபேமிலி தான் செஞ்ச மாதிரி தான். அதுல ஒரு ஏதோ ஒரு ஃபேமிலி செஞ்சேன்னு சொல்லித்தான் இவற்றை பூசாரி, அதாவது மாமன்காரன் சொல்லி அதை கேட்டு எங்களோட தங்கச்சி எங்களோட வாக்குவாதப்பட்ட இடத்துல நாங்க கதைக்காம இருந்தோம்.
ம் ஏற்கனவே அவையிற குடும்பத்துக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் ஆரம்பத்துலேருந்து முரண்பாடு, அப்படித்தானே?
ஒன்று ஒன்றும் இல்ல. இப்ப தங்கச்சியோட நான் கதைக்காம இருந்தேன் இந்த பிரச்சனையால, இவ எங்கட பொடியன்னு சொன்னபடி.
ஆ உங்களை இவையை தான் செய்துட்டு சொன்னபடியாக இது இருந்தது.
அவையல் சொன்னபடியா தங்கச்சி அதை கேட்டு எங்களோட கதைச்சபடியா எங்கள்கிட்ட நேர சொன்னவா இப்படி எல்லாம் சம்பவம் நீங்க செஞ்சிருக்கீங்களா மண்ணாண்டு.
ம் ஆ இப்போ உங்களுக்கு ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டிருக்குமே. இப்போ அவைய பேய் பேய் பிடிச்சிட்டான்னா அவட செயல்பாடுகள் எப்படி இருந்தது? பேய் பிடிச்சான்னு சொன்னால் என்ன செய்தவ?
இல்ல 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 இது நாங்க அதுக்கு உதாரணமா நாங்க இப்ப உதாரணத்துக்கு சாகுறதுக்கு மூணு நாளைக்கு முன்னுக்கு ஸ்கூல் போய் வந்திருக்கிறா பள்ளிமுனத்துல. பள்ளிமுனை ஸ்கூல்ல இருக்கிற எவரை நீங்க விசாரிக்கலாம். அந்த பள்ளிமுனம்னு சொன்னால் தெரியும் நான் எவ்வளவு ஒரு கட்ட மூணு நாளைக்கு முன்னுக்கு போயிருக்கிறா.
சாகிறதுக்கு எத்தனை நாளைக்கு முதல் போயிருக்கிறா?
அதாவது அவ ஞாயிற்றுக்கிழமை இரவு நைட் சம்பவம் நடந்திருக்குது.
மூன்று நாளைக்கு முதல் போனது.
திங்கக்கிழமை தான் எங்களுக்கு விடிய தெரியப்படுத்தினோம். அதுவும் பாருங்க, திங்கக்கிழமை பதினொன்றே முக்காலுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியப்படுத்தினோம். ஆனா புதன்கிழமை, அதாவது வியாழன் பருவம், அதாவது பத்தாம் மாசம் பதினாறாம் தேதி ஸ்கூலுக்கு போய் படிப்பிச்சு போட்டு சந்தைக்குள்ள வந்து மரக்கறி வாங்கிட்டு போயிருக்கிறா.
ம்
சரியா? மரக்கறி வாங்குறது எல்லாம் இருக்கு, ஆட்கள் உதாரணத்துக்கு சாட்சிக்கு இருக்குது. அப்ப அப்படிப்பட்டவா பாய என்று சொல்லி போட்டு தனக்கு கொஞ்சம் ஜூஸ் அடிச்சு குடிக்கணும்னா பாவக்காய் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அங்க ஒரு கடையில மரக்கறி கடைக்காரன் சொல்லி போட்டு போயிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
பச்சை பாவக்காய். அப்ப அப்படியெல்லாம் கதைச்சு போட்டு போனவா ஒரு சாகுறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு எங்கட சொந்தக்காரத்தை விட்டு எல்லாம் போயிருக்கிறான். தனியை வலிக்கிட்டு தனியெல்லாம் ரோட்ல பைக் ஓடி திரிஞ்சிருக்கிறா, வடல பைக் எல்லாம் ஓடி திரிகிறா, எல்லாம் தெரிஞ்சிருக்கிறா. ஆனா அப்படிப்பட்டவாவ இவ்வளவு வருத்தம் இருக்குது, ஏன் கணக்க வேணாம். நாங்கள் உதாரணத்துக்கு சாட்சியம்னு சொன்னா இந்த வள்ளிபுரம் ஸ்கூல் அமைப்புகள் எங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ
எவ்வளவு ஒரு கட்டமைப்பு, எவ்வளவு ஒரு ஹிஸ்டிக்கான, எவ்வளவு ஒரு இதுக்குள்ள இயங்குறது. அங்க படிப்பிச்ச வாய்வா அவ படிப்பிச்ச ஸ்கூல் அந்த பிள்ளைகள் வந்து குளறினதுகள் நடந்த ஒரு அறுபது அறுபது பிள்ளைகள் வந்து வாய் பேசாத பிள்ளைகள், கண் தெரியாத பிள்ளைகள் தான்.
ரைட். இப்போ எனக்கு எனக்கு என்னன்னு சொன்னான்னா அவாட மரணத்துக்கு காரணம் நீங்கள் இப்போ இப்போ அந்த வழக்கு வந்து வேறு விதமாக அவாவே அவாவை அடித்து கொண்டது, அவ இறந்துட்டான்னு சொல்லி அது ஒரு போஸ்ட்மார்ட்டம் இதில் வந்து போய் கொண்டு வந்தது. இந்த வழக்கில் இந்த வாடகை மரணத்தில் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சகோதரர்கள் தான் இப்போ வந்து அந்த வழக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க.
ஓ வழக்கை எடுத்து அது மூலமா ஜட்ஜிட்ட நேரடியா சொல்லி ஜட்ஜ் அதுக்கு கேஸ் மாத்தி மர்டர் கேஸா மாத்தி வழக்கு நடந்து.
ஆ ஆ வழக்கு நடந்து கொண்டிருக்குது. இதில் இவாட இறப்புக்கு காரணமாக நீங்கள் கருதுறது வந்து அவாட வயிற்றுல வந்து தீச்சட்டி வைக்கப்பட்டிருக்குது.
ஓ
அந்த தீச்சட்டியில் ஏற்பட்ட புண் காரணமாக அவாக்கு இன்ஃபெக்ஷனோ ஏதோ ஒன்று ஆக்கி தான் அவள் இறந்துருக்கிறான்னு சந்தேகப்படுறீங்க.
சந்தேகப்படுறோம். ஆனா இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வராதபடியா நாங்க அதை உறுதிப்படுத்திடாது.
ம்
அப்படித்தான் அவாக்கு அது சம்பந்தமான காயத்தாலதான் அவ உயிர் போயிருக்குமா இருந்தா கண்டிப்பா மனுஷன் காப்பாத்தி இருக்கலாம். என்னன்னு கேட்டா வயிற்றுல ஏற்பட்ட புண்ணுக்கு அவர் கொண்ட மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மருந்து காட்டி ஹாஸ்பிட்டல்ல காட்டி மருந்து எடுத்திருந்தாருன்னு சொன்னா எங்களோட தங்கச்சி தப்பி இருப்பான்.
இவங்க திருநூறை பூசிட்டு விட்டுட்டாங்க அவரோட கண்ணை, திருநூறை பூசிட்டு விட்டுட்டாங்க அவரோடக்கு.
என்னென்ன திருநூறை பூசி போட்டு விட்டுட்டாங்க. மற்றது இன்னொரு பிரச்சனை இருக்கு, நான் உங்கள்ட்ட ரேட் சொன்னேன் தானே, எங்கட தங்கச்சிக்கு மட்டும் வருத்தம் பண்ணணும் அதே கோயில வச்சு செஞ்சிருக்கணும். தமக்கைக்கு என்ன வயிற்று ஆபரேஷன் செஞ்சிருக்கணும், கழுத்துல கேன்சர் ஆபரேஷன் செஞ்சிருக்கணும், தாய்க்கு கண் ஆபரேஷன் செஞ்சிருக்கணும், மனுஷனுக்கு தங்கச்சியோட மனுஷன் கிட்னிக்கு என்ன கல்லறத்துல ஆபரேஷன் செஞ்சிருக்காரு, அவற்றை அத்தானுக்கு முள்ளந்தண்டை ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஆபரேஷன் ஆபரேஷன் செஞ்சிருக்கணும், எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல செஞ்சிருக்கணும்.
எல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் செய்திருக்கிறாங்க. உங்களோட தங்கச்சியை மட்டும் பூசை செய்யலாம் முயற்சி.
எங்க எங்கட தங்கச்சியை மட்டும் எங்கட தங்கச்சியை மட்டும் என்னத்துக்காக கடைசி மட்டும் சாகும் வரையும் கோயில்ல வச்சிருந்தேன்.
சரி என்ன, இந்த வழக்கில் இந்த முடிவு வந்தோன்னே உங்களை நான் நேரடியாக காட்டி இந்த பதிவை வந்து நேர்காணல் செய்கிறேன்.
இதில் வந்து என்ன எப்படி இவ இறந்துருக்கிறான்றதை இப்போ ச சட்ட ரீதியாக வருந்தானே, இவ இப்படி தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறாவா?
அவளோட போட்டோ எந்த வேலையே போட்டோ எந்த வேலையா?
இல்லை இல்லை, ஃபோட்டோ ஒன்றும் தேவையில்லை, ஃபோட்டோ ஒன்றும் தேவையில்லை.
ஆ
நான் இப்போ வந்து இதை வந்து சோட்டா அப்படி ஒரு இடத்துக்கு எங்கட மாவட்டத்துக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து நடந்திருக்குன்றதை பதிவு செய்வேன்.
ஓ ஆ
நீங்கள் அந்த வழக்கு எப்படி போகுது என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்து அதோட ரிப்போர்ட்டுகள் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ இப்படி இப்படி போ
நாங்கள் அதை சரியா நான் அப்போ சு சுருக்கமாக இதை
எங்களுக்கு அன்றைக்கே முதலே சொன்னோம். அந்த ஒரு மருந்து ஒன்று கேட்க எங்கட மாமி அடிச்சு சொன்னவா இப்படி கார்த்திகை கொடுக்க சொல்லி.
ஆ ஆ ஆ
ஆ நாடாவில இருந்தோம்.
ஆ ஆ ஆ
அப்ப அடிச்சு சொன்னேன் நம்ம கொடுக்க சொல்லி. எங்களுக்கு என்ன நாங்க தனியே தானே, நானும் தம்பி இருந்தா அப்ப ஓடுபட்டு தெரிஞ்ச எங்களுக்குல அடுத்த இருபத்தெட்டாம் தேதி வழக்கம் வந்தது. அதுக்கு அடுத்து அடுத்து அப்படி எட்டோட முடிச்சு.
சரி என்ன சரி, இந்த வழக்கு எப்படி போகுதுன்றதை எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. வா, என்ன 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 கட்டத்தில் என்ன அடுத்த என்ன பிரச்சனையில் இருக்குண்டா.
ஓ ஓமன்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றியா.